ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஓடாமல் இருந்த ஒரு பூம், ஒரு போர்ட்டபிள் ஒரு மியூசிக் பிளேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா pen drive, CD, FM and AM இந்த 4 செக்ஷனும் இருக்குது. இதில் வந்து மேஜராக என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் டிரான்ஸ்ஃபார்மர் போயிட்டுருக்கு. இந்த மியூசிக் பிளேயரை பார்த்தீங்கன்னா 110 ஏசி பவர்லேயும் 240 ஏசி பவர்லேயும் யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஆக்சுவலாக மோடு மாற்றாமல் யூஸ் பண்ணனால டிரான்ஸ்ஃபார்மர் போயிட்டுருக்கு. இதை இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ஒயருன்னுட்டு அதுவே ஒரு 200 ரூபா கிட்ட வருது. சரி, இது ஏன் நம்ம அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் அதை டிசி பவரில் டேரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். அதனால் என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு போகக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து கன்வெர்ட் ஆகி போகக்கூடிய டிசி பவர் 9 வோல்ட்டு 2 ஆம்பியருக்கு வந்து ஒரு டிசி சாக்கெட் ஒன்று போட்டிருக்கேன். அதனால இப்போ அதுக்கு பவர் நம்ம வந்து டிசி சாக்கெட் மூலிமா கொடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதோட வால்யூம் டியூனர் போயிடுச்சு. அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேனல் ஒர்க் ஆகுது, ஒரு சேனல் ஒர்க் ஆகல, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தது. அதனால் பழைய டியூனர் எடுத்துகிட்டு புது டியூனர் வந்து ஆல்டர்னேட்டிவ் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா பழைய டியூனர் இருந்த இடத்த புது டியூனர் இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் மாடல் டியூனரை அட்ஜஸ்ட் பண்ண முடியல. அதனால் ஆல்டர்னேட்டிவாக சைடில் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு கரெக்ஷன் இல்லாமல் இதில் இன்னும் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக இது இந்த ஹெட்செட் போடுற ஜாக்கெட் வந்து இருந்தது. இது ஆக்சுவலாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் கேட்கக்கூடிய இந்த பூம் பாக்ஸ் சவுண்டில் வந்து சிஸ்டத்தில் இல்லாமல் நம்ம ஹெட்செட்டில் கேட்கணும், ப்ரைவேட்டாக கேட்கணுன்னும் போது அந்த ஹெட்செட் போடுவாங்க. அப்படி போடும்போது இதில் ஆட்டோமேட்டிக்காக இதில் சவுண்டு கட் ஆகி ஹெட்செட்டில் மட்டும் ப்ளே ஆகும். இன்னும் ஒரு ஃபார்மேட்டுக்காக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக ஜாம் ஆகிடுச்சு. ஏன்னா இதை 4 வருஷமாக யூஸ் பண்ணாமல் இருக்கவே டஸ்ட் ஆகி அது வந்து ஜாம் ஆகிடுச்சு. அதனால நம்ம அதை டேரெக்டாக பைபாஸ் பண்ணிட்டோம். அந்த ஹெட்செட் இதுக்கு போகாமல் டேரெக்டாக இதில் மட்டும் ஸ்பீக்கர்ஸ் ஓடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன மேஜர் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் இதில் ரிப்பேர் ஆகிருந்துச்சு. என்னென்னா இது ஓவராலாக இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கரெக்ஷனாக ஒரு ஒரு செக்ஷனாக முடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. மற்றபடி இப்போ இது நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பாடிட்டு இருக்குது. இப்போ அதோட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓல்டு ரேடியோஸ் எதையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதில் அதிகப்படியான பிரச்சனைகள்லாம் எதுவும் வராது. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் வரும். நம்ம வரப்போகிற வீடியோஸில் இந்த மாதிரி ரேடியோ சர்வீஸ் வீடியோஸை பார்க்கலாம். Thank you friends.